Hi dflex ninjas, நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் narutoல எயிட் இன்னர் கேட்டை ஓப்பன் பண்ண முடிஞ்சா எப்படி இருக்கும்னு கேட்டிருந்தாரு. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்காக இருந்தாலும் ஆல்ரெடி நிறைய பேர் இதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம இன்னும் டீட்டெயிலாக நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி ஒரு தியரியை ரெடி பண்ணியிருக்கோம். naruto ஆல்ரெடி ஜின்ஜுரிக்கியா இருக்கிறதுனால ஓவர் பவர்டா இருக்கான். இது இன்னர் கேட்டை ஓப்பன் பண்றது மூலியம் பவர் லெவலில் யாரும் கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு உச்சத்தில் இருப்பான். narutoவால மல்டி ஷேடோ க்ளோன் சேஜ் மோட் ஜின்ஜுரிக்கி மோடு யூஸ் பண்ண முடியும். இந்த பவர் லெவல்லாம் கம்பைன் பண்ணி இன்னர் கேட்ஸை மட்டும் ஓப்பன் பண்ண வைங்களேன், தக்காளி அவன் பவர் லெவல் எங்க இருக்குன்னு யோசிச்சுப்பாங்க. இதோட கொடுமை என்னன்னா narutoவால இன்னர் கேட்ஸை இன்னும் வேற லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியும். சேஜ் மோட் குராமாவோட கம்பைன் பண்ணி டென் ஷேடோ க்ளோனை கிரியேட் பண்ணி ஒவ்வொன்றுத்துக்கும் கேட் ஓப்பன் பண்ணா இந்த பத்தை நூறு ஆக்குனா நூறு ஆயிரம் ஆக்குனா ஆயிரம் ஷேடோ க்ளோன்ஸ்க்கும் எட்டு கேட்டை ஓப்பன் பண்ணா பவர் லெவலில் கியர் போடுற மாதிரி தான் ஒவ்வொரு கேட் ஓப்பன் பண்ணும்போது அது பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போய்கிட்டு இருக்கும். இவன் ஒவ்வொரு கேட்டா ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண வர ஷாக் வேவ்ஸை இந்த எர்த்து தாங்குமானே தெரியாது. ஆனா அப்படி பவர் மேல பவர் ஆகிட்டே போகுது. narutoட பாடியால தாங்க முடியுமா? ஷேடோ க்ளோன்ஸால எயிட் இன்னர் கிட்ட ஓப்பன் பண்ண முடியுமா? சேஜ் மோட கண்ட்ரோல் பண்றதே கஷ்டம். இதுல பிசிக்கல் பெயின் தரக்கூடிய இன்னர் கேட்ஸை கம்பைன் பண்ணி யூஸ் பண்ண முடியுமா? இதுக்கு மேல குராமா மூடி ஆட் பண்ண முடியுமான்ட்டு ஒரு டீடைல்டு அனாலிசிஸா வாங்க பார்க்கலாம். narutoவால இன்னர் கேட் ஓப்பன் பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த இன்னர் கேட்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். நார்மலா ஒரு ஷினோபியால இருபது பர்சன்டேஜ் சாக்கராவை யூஸ் பண்ண முடியும். ஆனா இன்னர் கேட்ஸ் ஓப்பன் பண்றது மூலியமா ஒரு ஷினோபியால நூறு சதவீத சாக்கராவை யூஸ் பண்ண முடியும். ஆனா அந்த இன்னர் கேட்ஸ் இருக்கிறதுக்கும் ரீசன் இருக்கு. சாக்கராவை ஃபுல்லா யூஸ் பண்ற அளவுக்கு நம்ம ஹியூமன் பாடியில நேச்சுராவே ஸ்ட்ரென்த் கிடையாது. இன்னர் கேட்ஸ் ஓப்பன் பண்றது மூலியமா பாடியில லைஃப் டைம்ல பர்மனண்டாவே டேமேஜ் ஏற்படும். இதை தடுக்கிறதுக்காக தான் பிரெயின் ஹியூமன் பாடியில லிமிட்ஸ் வச்சிருக்கு. இருந்தாலும் கடுமையான ட்ரைனிங் மூலியமா இந்த லிமிட்ஸை பிரேக் பண்ணி ஹியூமனோட ஃபுல் சாக்கராவை யூஸ் பண்ணா பவரை பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ண முடியும். First gate of opening, பிரெயின்ல left சைடில் இருக்க லிமிட்டை ஓப்பன் பண்றது மூலியமா ஃப்ரண்ட் லோட்டஸை யூஸ் பண்ண முடியும். சைடு எஃபெக்டா யூசர் ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவாங்க. செகண்ட் கேட் ஆஃப் ஹீலிங், பிரெயின்ல ரைட் சைடில் இருக்க கேட்டை ஓப்பன் பண்றது மூலியமா ஃபர்ஸ்ட் கேட் ஓப்பன் பண்ணப்போ அந்த இம்பாக்ட்லேருந்து ஹீல் ஆகி டயர்டா இருந்தாலும் ரெக்கவர் ஆயிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் யூசரோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். மூணு கேட் ஆஃப் லைஃப், முதுகெலும்பு டாப்ல இருக்க கேட்டை ஓப்பன் பண்றது மூலியமா ரிவர்ஸ் லோட்டஸையும் யூஸ் பண்ண முடியும். சைடு எஃபெக்டா கருவிழி மறைஞ்சு போய் உடம்புல அங்கங்க வீக்கம் வர ஆரம்பிக்கும். ஃபோர்த்து கேட் ஆஃப் பெயின், இந்த கேட்டை ஓப்பன் பண்றது மூலமா யூசரோட ஸ்பீடு பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ண முடியும். சைடு எஃபெக்டா நோஸ் ப்ளீடிங்கும் யூசரோட மசில்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகி பெயினை கொடுக்கும். அஞ்சு கேட் ஆஃப் லிமிட், இந்த கேட்டை ஓப்பன் பண்றது மூலியமா இன்னும் ஸ்பீட் அண்ட் பிசிக்கல் ஸ்ட்ரென்த் அவங்க உடம்புல பல மடங்கு அதிகமாயிடும். ஆனா யூசருக்கு அதிகமான வலி கொடுக்கறது மட்டும் இல்லாம எலும்பு உடையிற அளவுக்கு இப்ப சாக்கரா ஃப்ளோ அவங்க உடம்புல இருக்கும். ஆறு கேட் ஆஃப் வியூ, வயிற்றுல இருக்க இந்த கேட்டை ஓப்பன் பண்றது மூலமா ஏர்ல ஷாக் வேவ் பஞ்சு விடக்கூடிய மார்னிங் பீகாக் பவரை யூஸ் பண்ண முடியும். இப்ப யூசருக்கு கிரீன் ஆரோ பாடியில இருந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். ஏழு கேட் ஆஃப் வண்டர், இந்த கேட்டை ஓப்பன் பண்றது மூலியமா day time tiger power use பண்ணி ஏர்ல பவர்ஃபுல் ஏர் பஞ்ச் பண்ண முடியும். ஒவ்வொரு ஏர் பஞ்சுக்கும் பயங்கரமான பவர் தரது மட்டும் இல்லாம பாடியில இருக்கிற போன்லாம் இந்த சாக்ரா ஃப்ளோ தாங்க முடியாம நொறுங்க ஆரம்பிக்கும். எயிட் கேட் ஆஃப் டெத், ஹார்ட்ல இருக்க கடைசி கேட்டை ஓப்பன் பண்றது மூலியமா ஹார்ட்ல சாக்ரா ஃப்ளோ அதிகமாகி ஹார்ட் பல மடங்கு வேகமா துடிக்க ஆரம்பிச்சு பிளட் அதிகமா பம்ப் பண்ணி யூசரோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த் நூறு மடங்கு அதிகமாக்குற அளவுக்கு பவர் கிடைக்கும். இப்போ யூசர் லைட் ஸ்பீடுக்கு ஃபாஸ்டா மூவ் ஆகி விடுற ஒவ்வொரு பஞ்சுமே ஸ்பேஸ் டைமே பெண்ட் பண்ண முடியும். ஈவினிங் எலிஃபென்ட் பவரையும் யூஸ் பண்ண முடியும். சைடு எஃபெக்டா ஹார்ட் அதிகமா ஸ்பீடா பம்ப் பண்ணி யூசரோட பாடியில இருந்து பிளட் ஆவியாய் வெளியே போறதுனால யூசரை சுத்தி ரெட் கலர்ல ஆரோ இருக்கும். பிளட் ஆவியாய் வெளியே போற ரீசன்னால யூசர் இறந்து போயிடுவாங்க. ஸோ இப்படி இந்த கேட்ஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்றதுக்கு பல வருஷம் பிசிக்கல் ட்ரைனிங் பண்ணி பாடியில ஸ்ட்ரென்த் இருக்கணும். பாடியில ஸ்ட்ரென்த் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கேட் ஓப்பன் பண்றதுக்கு கூட சாத்தியம் இல்லை. இப்ப naruto பல வருஷம் பிசிக்கல் ட்ரைனிங் பண்றது மூலயமா நருட்டோவால கூட கேட்ஸ் ஓப்பன் பண்ண முடியும் லீ மாதிரி. ஆனா naruto அவ்வளவு நாளா வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவனால பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை குயிக்காவே இம்ப்ரூவ் பண்ண முடியும் சேஜ் மோடு மூலியமா. ஸோ இப்போ இங்கே பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை அச்சீவ் பண்றதுல பிரச்சனையே இல்லை. ஆனா இங்க ப்ராப்ளமே நருட்டோவால ஒரே நேரத்துல சேஜ் மோடையும் கேட்ஸையும் கண்ட்ரோல் பண்ண முடியுமாங்கிறது தான். ஒருவேளை naruto கஷ்டப்பட்டு அதையும் மெர்ஜ் பண்ணிக்கிட்டா கூட அடுத்து ஒரு பெரிய பிரச்சனை இன்னர் கேட்ஸ் ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் பாடியில ஏற்படுற டேமேஜஸ். மூணா கேட் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ற ஒவ்வொரு கேட்டும் பிசிக்கலாவே பாடியில மசில்ஸை பர்ன் பண்ணி போனை உடச்சு விடுற அளவுக்கு பெயின் அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும் பாடியில. ஸோ இங்கதான் குராமாவோட ஹீலிங் ஃபேக்டரே தேவைப்படுது. naruto உசுமாக்கி கிளானுங்கிறதால ஆல்ரெடி அவனோட பாடி குயிக்காவே ஹீல் ஆகும் மற்றவங்கள கம்பேர் பண்ணும்போது. இதுல அவன் குராமாவோட சாக்கராவை வச்சு பாடியில் ஏற்படுற டேமேஜை குயிக்காவே ஹீல் பண்ண முடியும்னா இப்பவே நருட்டோவால செவன் கேட்ஸ் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம யூஸ் பண்ண முடியும். naruto கேட்ஸ் யூஸ் பண்ணி விட்டுற ஒரு ஏர் பஞ்ச் சைத்தாமாவோட கேஷுவல் பஞ்சுக்கு ஈக்குவலா இருக்குமோன்னு தோணுது. இருந்தாலும் naruto இன்னும் பவர் இன்க்ரீஸ் பண்ண முடியும் தெரிஞ்சுக்கிட்டா சும்மாவா இருப்பான். ஸோ naruto அவனோட ஃபேவரட் ஜிட்ஸுவான ஷேடோ கிளான் ஜிட்ஸோ இதோட மெர்ஜ் பண்ண ட்ரை பண்றான்னு வச்சுப்போமே. நார்மலா ஷேடோ கிளான்ஸ்லாம் சின்ன அட்டாக்கே காலி ஆகிரும். இன்னர் கேட் ஓப்பன் பண்ணும்போது பிசிக்கலா நிறைய பெயினையும் இது கொடுக்கும். இந்த இன்னர் கேட்ஸ் ஓப்பனிங் ஸ்ட்ரெஸ்ஸை ஷேடோ கிளானை தாங்க முடியுமான்னு தெரியல. நருட்டோவால ஷேடோ கிளான் மேலேயும் சேஜ் மோடையும் குதாமா மோடையும் யூஸ் பண்ண முடியும் நம்ம ஆல்ரெடி பார்த்துப்போம். ஸோ ஒரு வழியா சேஜ் மோடை யூஸ் பண்ணி குளோன்களோட குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்றது மூலியமா ஷேடோ கிளான்ஸு கூட கேட் ஓப்பன் பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஸோ naruto ஆயிரம் ஷேடோ கிளான்ஸை கிரியேட் பண்ணி சேஜ் மோட் குராமா மோட்லாம் கம்பைன் பண்ணி கேட்ஸையும் ஓப்பன் பண்ணிட்டான்னா நம்ம யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பான். ஆயிரம் மாதம் வந்தா கூட அவனை ஸ்டாப் பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ அதனாலதான் ஆத்தர் இந்த மாதிரி இன்னர் கேட்ஸை எல்லாருக்கும் கொடுக்கலையோன்னு எனக்கு தோணுது. naruto ஒரு தடவை எயித்து கேட் ஓப்பன் பண்ண காய் சென்சேவை உயிரோட காப்பாத்திருப்பான் சேஜா சிக்ஸ் பாத் பவரை வச்சு. naruto கிட்ட இந்த சேஜா சிக்ஸ் பாத் பவர் டெம்பரவரியா தான் இருந்துச்சு. நருட்டோவால இந்த பவர் இல்லாம கூட எயித்து கேட்டை ஓப்பன் பண்ணி உயிரோட வர முடியும்னு எனக்கு தோணுது. நருட்டோவால இன்ஸ்டன்டாவே அவன் பாடியை ஹீல் பண்ணிக்க முடியும் குராமாவோட பவர் வச்சு. ஸோ எயித்து கேட் ஓப்பன் பண்றப்போ ஒரு டேமேஜை அவன் டக்கு டக்குன்னு ஹீல் பண்ணிக்க முடிஞ்சிச்சுன்னா எயித்து கேட்டை ஓப்பன் பண்ணி கூட அவன் உயிரோட வர முடியும். காய் சென்சே பாடியில இருக்கிற சக்கரா ரொம்ப கம்மி. ஆனா அவர் கேட் ஓப்பன் பண்ணப்போ அவரோட பவர் ஆல்மோஸ்ட் மாதா கொல்ற அளவுக்கு இருந்துச்சு. naruto உசுமாக்கி பிளட் லைனை சேர்ந்தவங்க இவன்ட்ட huge amount of chakra reserve இருக்கு.
என்னதான் அவன் சேஜ் மோட யூஸ் பண்ணி பிசிக்கல் ஸ்ட்ரென்த் ஆகியிருந்தாலும் இவனோட hundred percentage chakra release with Kurama பவரை இவனோட பாடி தாங்குமானே நமக்கு தெரியாது. இவனோட தௌசண்ட் ஷேடோ கிளான்ஸ் ஓப்பன் பண்ற ஒவ்வொரு கேட்டோட ஷாக் வேவ்ஸ் பவர் லெவலை இந்த எர்த்து தாங்குமான்னு கூட நமக்கு தெரியாது. அவ்வளவு ஓவர் பவர்ஃபுல்லா இருக்க narutoவை naruto இனிமேல யாராலுமே ஸ்டாப் பண்ணிருக்க முடியாது. என்னதான் காரணம் சொன்னாலும் narutoக்கு இன்னர் கேட்ஸ் கொடுக்காம இருக்கிறதுக்கு ஆத்தர் சைடு ஒரு ரீசன் இருக்கு. அப்பதான் ஸ்டோரியை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போக முடியும்னு. வெறும் ஓவர் பவர் ஹீரோ உருவாக்குறது மூலியமா அது இன்னொரு dragonball anime தான் இருந்திருக்குமே தவிர narutoவா இருந்திருக்காதுன்னு கூட இப்படி இன்னர் கேட்ஸை narutoக்கு கொடுக்காம இருந்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த தேதியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டி தயவு செஞ்சு லைக் பட்டனை தட்டி விட்டு போயிடுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye bye guys.
アイスクリーム、北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えているよ。